Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான kolukattai recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டு ரெசிபியும் ஈஸியாக பண்ணிடலாம். உடனே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நவராத்திரி கொழுக்கு நிறைய பேர் கொழுக்கட்டைலாம் செய்வாங்க, நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இந்த அளவுக்கு மாவு வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மாவாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கடையில் வாங்கினா மாவாக கூட இருக்கலாம். பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு, இல்லைனா கொழுக்கட்டை மாவு, இந்த மூணு மாவுலையும் செய்யலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு சூடு வந்ததுக்கப்புறமா அந்த மாவை சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். நெய், எண்ணெய் இதெல்லாம் எதுவும், அதாவது தேங்காய் எண்ணெய், நெய் இதெல்லாம் எதுவும் சேர்க்காம மாவு வந்து அப்படியே இந்த பாத்திரத்தில் சூடு வந்ததுக்கப்புறமா வறுத்துக்கணும். அந்த மாவில் லேசாக சூடு ஏறினா போதும், அடி பிடிச்சிடக்கூடாது, கலர் மாறிடக்கூடாது. அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கோம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கரெக்டாக தண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இது வந்து வழக்கமாக ச கொழுக்கட்டை செய்கிறவங்களுக்கு இது வந்து பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஆனால் புதுசாக சமையல் பண்ணுறவங்க, புதுசாக கொழுக்கட்டை ரெடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக அளவுகள் கரெக்டாக பண்ணி காமிச்சிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொட்டிட்டு அப்படியே கலந்துக்கலாம். மாவு கொட்டிட்டு கலக்கும்போது அடுப்பை எரிஞ்சிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து சீக்கிரமே ரொம்ப கனம் இல்லாமல் லேசான பாத்திரம் ஏதாவது வச்சு நீங்கள் கலந்தீங்க அப்படின்னா கீழே வந்து டக்குன்னு அடி பிடிச்சிக்கும், உங்களுக்கே தெரியாது. நீங்கள் தண்ணி கொதிச்சோடனே மாவு கொட்டிட்டு அந்த மாவு வந்து தண்ணி ஃபுல்லாக கலக்கிற ஒரு கவனத்திலே நம்ம இருந்துருவோம். நம்ம வந்து அடுப்பு எரியுது, எந்த அளவுக்கு எரியுதுங்கிறத நம்ம கவனிக்க மாட்டோம். அதனால தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவு கொட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அதை ஆற வச்சிருங்க. அது ஆறிட்டு இருக்க டைங்களில் நம்ம ஒரு கப்பளவுக்கு மாவு எடுத்திருந்தோம் இல்லையா, அதே கப்பில் அரை கப்பளவுக்கு நான் வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அதை லைட்டாக கரைச்சிக்கிறேன். இது எதுக்காக பண்ணுறோன்னா வெல்லத்தில் மண் தூசி எல்லாம் இருக்கும். அதுக்காக சுத்தமான நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை சுத்தமான வெல்லம் சேர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கரைச்சிக்க, அதாவதுன்னா கரைச்சிட்டு நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதாவது கரைச்சி வடிகட்டி மறுபடியும் பாத்திரத்தில் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ வெல்லம் லைட்டாக கொதிக்கிற டைங்களில் இந்த மாவை நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற வச்சிடுறேன். வெல்லம் இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் வடிகட்டிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறேன். எதுக்குன்னா வெல்லத்தில் மண் கல்லெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக. அந்த மாதிரி இல்லாமல் சுத்தமான நாட்டு சர்க்கரையோ இல்லை சுத்தமான வெல்லம் சேர்க்குறீங்கன்னா நல்லா லைட்டாக வெல்லம் கொதித்த உடனே நம்ம அடுத்த ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து என்ன என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த வெல்லமும் இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு அரை கப்போ இல்லை ஒரு கப்போ பாசிப்பயிறு, உங்களுக்கு வந்து இவ்வளோ தான் சேர்க்கணும்னு இல்லை, அரை கப்பும் சேர்த்துக்கலாம், ஒரு கப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெல்லம் கரெக்டான அளவு தான் சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்த்து நல்லா பயிரை வந்து வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ அந்த பயிர் நல்லா வெந்துருச்சுன்னா இதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வெல்லத்திலே வந்து நான் ஏலக்காய் கொஞ்சம் ரெண்டு ஏலக்காயிலேருந்து மூணு ஏலக்காய் தட்டிட்டு நான் சேர்த்துட்டேன். இப்போ பயிர் வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா கொஞ்சம் குழைவாக இருக்கணும், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முழு முழு பயிராக இருந்துச்சு அப்படின்னா கொழுக்கட்டையில் நம்ம வந்து உள்ளே அந்த பூரணம் வச்சு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சப்போஸ் பயிர் வேக வச்சுருந்தீங்கனாலும் அது நல்லா குழைவானதுக்கப்புறமா அதில் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச், நம்ம வந்து என்ன தான் வந்து ஸ்வீட் பண்ணாலும் உப்பு சேர்க்கணும். அதுக்கு லைட்டாக கலந்து வெந்துட்டுருக்க டைங்களில் மாவு வந்து நல்லா ஆறிடுச்சான்னு பார்த்தேன். நல்லா ஆறிடுச்சு. கை வச்சு நல்லா வந்து சப்பாத்தி மாவுலாம் நல்லா அமுத்தி பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறேன். அது எதுக்குன்னா அப்போ தான் kolukattai நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சுடுதண்ணியில் மாவு போட்டு கலந்துருக்கோமே தவிர மாவு வந்து நம்ம நல்லா சாஃப்டாக ஆக்கணும். அப்போ தான் kolukattai நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும், விரிஞ்சு வராமல் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆறுனாலும் ரஃப்பாக இல்லாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். உங்களுக்கு கை வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கை ஒட்டுறது மாதிரி இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லைனா சுடு தண்ணி கூட லைட் லைட்டாக கை வச்சு நல்லா தொட்டு தொட்டுட்டு சூடு பொறுக்கிற அளவு கை தொட்டு தொட்டு கூட நீங்கள் நல்லா மசிச்சு, அதாவது நல்லா அமுத்தி அமுத்தி மிக்ஸ் பண்ணோன்னா இந்த அளவுக்கு வந்துடும். மாவு வந்து அப்படியே நல்லா சாஃப்டாக சூப்பராக மாவு வந்து ரெடியாக கலந்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வெள்ளைக்கரைசல்லாம் நான் வந்து பாசிப்பயிறு வேக வச்சு சேர்த்துருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் நல்லா வந்து வெள்ளத்து கூடவே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்வீட் பூர்ணம் ரெடி ஆகிடும். இதில் வந்து நான் பாசி பயிறு சேர்த்துருந்தேன். இதே இதில் நீங்கள் கடலை பருப்பு கூட நீங்கள் வேக வச்சு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாசி பருப்பு கூட நீங்கள் ரொம்ப குழஞ்சிடாமல் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒரு முக்கால் அளவுக்கு வேக வச்சுட்டு கூட அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவு வந்து நமக்கு பூரணம் நல்லா ஆறிடுச்சு, ஸ்பூனில் எடுத்து வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. மாவு வந்து கையில் நமக்கு ஒரு கையில் எடுத்து நமக்கு சப்பாத்திக்கெல்லாம் ஒரு உருண்டை பிடிப்போம்ல, அந்த மாதிரி உருண்டையாக கையில் நல்லா உருட்டிட்டு ஒரு kolukattai பண்ணுறதுக்கு இன்னொரு கை நமக்கு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுலேயே ரெண்டு தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் மெல்லிசாக அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இன்றைக்கி நம்ம உருண்டையான kolukattai தான் பண்ண போகிறோம். அதுக்காண்டி இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து பூரணம் kolukattai பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா வந்து உருட்டிட்டு அதுக்கப்புறம் கை வச்சு நமக்கு பூரணம் சைஸுக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போல்லாம் கடைகள்லேயே வந்து kolukattai அச்சு கிடைக்குது. புதுசாக இப்போ kolukattai பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான kolukattai அச்செல்லாம் கிடைக்குது. உங்களுக்கு விருப்பம் மாதிரியான டிசைன்ஸ் பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கை வச்சு அந்த ஒரு kolukattai உருண்டை சேஃப்க்கு பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்வீட் பூர்ணம் வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கச்சோடியெல்லாம் பண்ணுவாங்க, அப்போல்லாம் இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் சொல்கிறது எல்லாமே புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு கை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கையில் வந்து அமுத்தி அமுத்தி இப்படி நல்லா எடுத்தோம்னா நமக்கு ஒரு உருண்டை ஷேப்க்கு வந்துடும். உங்களுக்கு இந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக எனக்கு தெரியுது, இவ்வளோ பெரிய கொழுக்கட்டையா அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு கூட குட்டி குட்டியாக பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒரு உருண்டையான kolukattai எனக்கு கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் வெளியில் மா உள்ளே இருக்க ஸ்வீட் பூரணம் வந்து வெளியில் வந்துடாமல் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான், இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் kolukattai தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக பாஸ்மதி ரைஸ் வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சும்மா அப்படியே பெரட்டி எடுத்துகிட்டு, இது ஒரு சும்மா ஒரு அழகுக்காக மட்டும்தான், இதனால டேஸ்ட்டு எந்த விதத்துலையும் மாறவும் மாறாது, இதனால் கூடவும் கூடாது. இது வந்து ஒரு அழகாக இருக்கும், அதுக்காக மட்டும்தான். நீங்கள் இது உங்களுக்கு விருப்பம் இல்லைங்க, இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொழுக்கட்டையை அப்படியே கூட நான் சொன்ன சேஃப்க்கு நல்லா உள்ள ஸ்வீட் பூரணம்லாம் வச்சுட்டு உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை குக்கர்லேயோ நீங்கள் எப்படி வந்து kolukattai இடியப்பம்லாம் வேக வச்சு எடுப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு இன்றைக்கி நான் வா இட்லி பா தட்டில் மேலேயே வாழை இலை போட்டுட்டு அது மேலே வச்சு தாங்க நான் வேக வைக்க போகிறேன். நம்ம வந்து சாமிக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற போது இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் வாழலில் செய்யும்போது அதே அதோட அந்த ஃப்ளேவரும் நமக்கு கொழுக்கட்டையில் நல்லா இறங்கிரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி வைக்கிறேன். உங்களுக்கு இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து எப்போவும் நார்மலாக நீங்கள் ஒரு சில பேர் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு வேக வைப்பாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா துணி விரிச்சிட்டு வேக வைப்பாங்க. நீங்கள் வீட்டில் என்ன வழக்கமாக செய்வீங்களோ அதை வந்து பயன்படுத்தி வேக வச்சுக்கோங்க. இது ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே மாவு வெந்தது தான், உள்ளே உள்ள ஸ்வீட் பூரணமும் ஆல்ரெடி வேக வச்சது தான். அதனால ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான kolukattai ரெடி. பாருங்கள், இதை மேலே வந்து அரிசி போட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் பூ மாதிரி வந்திருக்கும், அவ்வளோதான் தவிர மற்றபடி டேஸ்ட்டு ஒரே மாதிரி தாங்க இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா kolukattai அப்படியே உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். வெளியிலெல்லாம் அப்படியே மாவு வெள்ளை கலர்லேயும் உள்ளே வந்து ஒரு சூப்பரான செம்மையாக இருக்குது. அந்த நல்ல ஸ்வீட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து வீட்டில் கொழு வச்சுருந்தாலும் சரி, இல்லை நவராத்திரிக்காசம் சரி, நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு யூஸ்வலாக செஞ்சு கூட கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து என்ன kolukattai பண்ண போகிறோம்னா பெடி kolukattai. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு அதில் தண்ணி சேர்த்து நல்லா அந்த அரிசியை கழுவிக்கலாம். கழுவிட்டு அந்த தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு எதுவும் ஃபஸ்ட்டு அழுக்கு தண்ணியாக மாறும். அதை கீழே கொட்டிட்டு மறுபடியும் அந்த தண்ணி சேர்த்து அதை வந்து என்ன பண்ண போகிறோம், சுத்தமாக கழுவி எடுத்துக்க போகிறோம். கை வச்சு இந்த மாதிரி ப நல்லா அமுத்தி அமுத்தி கலக்கும்போது அது அரிசி நல்லா சுத்தமாயிடும். அது வந்து ஒரு வெள்ளை துணியில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை வந்து ஒரு லைட்டாக அப்படியே வச்சு ஒரு முடிச்சு போட்டு வச்சிட போகிறேன். அது ஒரு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரத்திலே வந்து அரிசி வந்து ஒரு அரை அளவுக்கு ஊறிடும். நல்லா வந்து உதிரி உதிரியான அரிசியாக மாறிடும். இது ஒரு பிடி கொழுக்கட்டைக்கு ஒரு ஒரு எல்லாருமே இப்போ வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் பண்ணுற ஒரு சு சிம்பிளான ஒரு டிப்ஸு. இது வந்து நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க, நான் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் kolukattai மாவாக கூட நீங்கள் கடையில் விற்கிது, நீங்கள் அந்த மாவை கூட வாங்கி பிடி kolukattai பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஈரத்தன்மையே இல்லை பாருங்கள். நல்லா வந்து அந்த ஈரத்தை வந்து அரிசியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா ட்ரை ஆகிடுச்சு.
இதை வந்து முடிச்சு அவுத்துட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி எடுத்துட்டு அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க, அது kolukattai நல்லா இருக்காது. நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா அது ஒரு சில நேரத்தில் ஒரு குருணைகளாக இருந்துச்சு அப்படின்னாக்கா kolukattai வந்து நம்ம பிடிச்சோம்னா அது வந்து ஒரு வெடிப்பு மாதிரி வந்துடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதுக்காக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு இதை சல்லடை வச்சு நல்லா வடிகட்டி, அதாவது நான் சலிச்சு எடுத்துட்டு மிச்சம் இருக்க மாவை மறுபடியும் சேர்த்து அரைச்சிட்டு அதை சலிச்சு எடுத்துட்டு மாவை மட்டும் தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நான் சலடை போட்டு அரைச்சி அரைச்சிட்டு சலிச்சிக்க போகிறேன். உங்களுக்கு சப்போஸ் வேலைக்கு போகிறவங்க இந்த kolukattai சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க, எங்களுக்கு இவ்வளோ பெரிய ப்ராசஸாக நான் அவ்வளோ பண்ண முடியாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கடையிலே மாவு விற்கிதுங்க. இல்லைனா நீங்கள் வீட்டில் அரைச்சதோ வாங்கி வச்சுருந்தீங்கன்னா kolukattai மாவு, அந்த மாவை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப ஒரே மாதிரி தாங்க இருக்கும், டிஃப்ரெண்ட்டாலாம் டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம சலிச்ச மாவை வந்து நம்ம அளந்துக்க போகிறோம். நம்ம கரெக்டாக அளந்துட்டோம் அப்படின்னா தான் நம்ம கரெக்டான அளவில் மற்ற அளவுக்கெல்லாம் மெஷர்மெண்ட்டில் போட்டுட்டு நம்ம ஒரு டேஸ்டியான கொழுக்கட்டையாக பண்ண முடியும். எனக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்து லேசாக ஒரு பொன்னிற பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். நிறம் வந்து மாறக்கூடாது. நான் சொல்கிறது அந்த மாவில் சூடு ஏறும் பாருங்கள், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். முதல் சொன்னது மாதிரியே தான் அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கீழே தீஞ்சிட்டு கலர் மாறிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா kolukattai வந்து கலரே ஒரு மாதிரி அந்த ஒரு டேஸ்ட்டும் மாறும், கலரும் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இது வந்து பெடி kolukattai அப்படிங்கிறதுக்காண்டி அது கலராக இருக்கும். வெள்ளையாக நீங்கள் kolukattai பண்ணுறீங்கன்னா மாவை கருக விட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. அதனால நம்ம வந்து மாவை லைட்டாக வறுத்துட்டு வேறு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அந்த தேங்காய் துருவலை லேசாக அந்த அந்த பூவோ அந்த தேங்காய் பூவோட அந்த பச்சையாக சில்லுன்னு இருக்கும் பார்த்தீங்களா ஒரு ஈரத்தன்மை, அது போகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு முக்கால் கப் அளவுக்கு மாவு இருந்துச்சு. அதில் வந்து நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு, அதாவது கரைச்சி எடுத்துக்கிறதுக்காக நல்லா கொதிக்க விட போகிறேன். அது வந்து கரைச்சதுக்கப்புறமா நல்லா வடிகட்டி எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த வெள்ளை தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிக்க விட போகிறேன். இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம வந்து மொதல் எப்படி வெள்ளை மாவு போட்டு வேக வச்சோமோ அதை வந்து இப்போ நல்லா அந்த மாதிரி வெள்ளத்தை வந்து இப்படி கரைச்சிட்டு தண்ணி அதிகமாக வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த மாவு அதில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்துக்க போகிறோம். கலந்துக்கப்புறமா இந்த மாவுலேயே வந்து, அதாவது இந்த தண்ணியிலே வந்து மாவு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நமக்கு நல்லா kolukattai பிடிக்கிற சேஃப்க்கு நமக்கு வந்துடும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். மாவு கொஞ்சம் நல்லா வேக வேக கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். நான் அப்படியே கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி கலந்துகிட்டே இருங்க. கடையில் வாங்குகிற மாவை விட நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி பச்சரிசி வச்சு ரெடி பண்ணி செய்யும்போது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் kolukattai. ரொம்ப வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ இதிலே வந்து இந்த kolukattai மாவுலே வந்து தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து kolukattai பிடிக்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணியிலே போட்டும் மாவு போட்டும் கலந்துக்கலாம். இல்லைன்னா நல்லா வந்து மாவு போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பூ கொட்டியும் நம்ம வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்புறமும் பிடி kolukattai மாதிரியும் பிடிச்சிக்கலாம். நமக்கு ரெண்டு மாதிரி மெத்தட்லேயும் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு வந்து எப்போவும் மாறாது, ஒரே மாதிரி தான் இருக்கும்.
வெல்லம்லாம் இப்போ கடையில் விற்கிற வெல்லம் வந்து அந்த ஒரு ப்ரௌன் கலரான வெல்லம் வந்து கிடைக்கிறதே இல்லைங்க. அது ஒரு மஞ்சளாக இருக்குது, இல்லைன்னா அது ஒரு வெல்லம் மாதிரியே தெரியல, அந்த மாதிரி தாங்க இருக்குது. அப்படிப்பட்டதில் செய்யும்போது அந்த டேஸ்ட்டே மாறுது. இதை நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை கலரில் இருக்க வெல்லம் பிடிக்குமா பிடிக்காதான்னு. எனக்கு சுத்தர பிடிக்காது. எனக்கு ப்ரௌன் கலரில் இருக்கிற அந்த வெல்லத்தில் என்ன பலகாரம் செஞ்சாலும் அது டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, அந்த கலர்ஃபுல்லாகவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதுலலாம் இந்த மாதிரி கலரில் கொழுக்கட்டையே பாருங்கள் என்ன கலரில் தெரியுதுன்னு. இந்த வெல்லத்தை வச்சு நீங்கள் பொங்கல் செஞ்சால் கூட அது வெண்பொங்கல் மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் இதை ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம மாவு நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கை கையில் நமக்கு நம்ம ஏற்கனவே நமக்கு kolukattai பிடிச்சோம் இல்லையா, அந்தளவுக்கு எடுத்துகிட்டு பிடி கொழுக்கட்டைக்கு வந்து லைட்டாக வந்து சிலிண்டர் சேஃப்க்கு க பண்ணிட்டு தான் நமக்கு விரல் வந்து அமுத்தி தான் பிடி kolukattai வந்து செய்யணும். இந்த மாதிரி லைட்டாக நம்ம விரல் வச்சு அமுத்திட்டோம் அப்படின்னா அது அப்படியே வந்து அச்சு விழுந்துடும். அவ்வளோதாங்க பிடி kolukattai. பிடி kolukattai வந்து ரொம்ப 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 ஈஸிங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு செய்கிற வேலையுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது இப்போ இட்லி தட்டில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூணு நிமிஷம் கரெக்டாக வெந்துடும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. இது வந்து ரொம்ப வந்து சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஆவியில் வேக வச்சு கொடுக்குறது எல்லாமே உடம்புக்கு நல்லதுங்க, எண்ணெயில் பொரிக்கிறத விட. இப்போ மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு ஆற வச்சுட்டு இப்போ நம்ம சாப்பிட்றலாம். ரொம்ப ஒரு சூப்பரான பிடி கொழுக்கட்டையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரெண்டு kolukattai ரெசிபியுமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் நீங்கள் செஞ்சு பூஜை பண்ணாலும் சரி, இல்லை குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த kolukattai ரெசிபிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ரெசிபிஸ் வ அடுத்து வர தொடர்ந்து காத்துட்ருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபி கூட உங்கள் கூட நான் வந்து மீட் பண்ணுறேன். இந்த ரெண்டு கொழுக்கட்டையில் உங்களுக்கு பிடி kolukattai நீங்கள் எப்போவுமே சாப்பிட ஆசைப்படுவீங்களா, இல்லைனா உள்ள ஸ்வீட் பூரணம் வச்ச kolukattai ரொம்ப ஆசைப்படுவீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சில பேருக்கு பிடி kolukattai ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு உள்ள அந்த ஸ்வீட் வச்ச ஸ்வீட் பூரணம் kolukattai தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.